பக்கத்து வீடு, எதிர் வீடு, சொந்தக்காரங்க, ரொம்ப தெரிஞ்சவங்க, ஒரே சர்ச்சு அப்படின்லாம் நினைச்சு கூட மனுஷங்கிட்ட போய் அழாதங்க. கர்த்தர்கிட்ட போய் மனம் கசந்து அழுங்க. உங்க கண்ணீரை சிந்துங்க. அவர்கிட்ட உங்களுடைய பாரத்தை கொட்டுங்க. அப்போ அன்னாளை நினைத்தருளின ஆண்டவர் உங்களை நினைத்தருளுவார்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு பேசி இருக்கிறார். இல்லை, உங்களுக்கு ஏதோ ஒரு காரியத்தில் அற்புதம் தேவை, உங்களுக்கு அல்லது உங்கள் வீட்டில் உள்ள யாரோ ஒருவருக்கு. அந்த பாரத்தோடு இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க. இன்றைக்கு உங்களுடைய கணவருக்காக, உங்களுடைய மனைவிக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் உடன் பிறந்தோருக்காக, உங்கள் பெற்றோருக்காக யாரோ ஒருவர் வியாதி, வேதனை, கஷ்டம், நெருக்கத்தில் இருக்கலாம். அவங்களுக்காக நீங்கள் ஜெபிக்க விரும்பலாம். இன்றைக்கு என் கூட சேர்ந்து ஜெபிங்க. அவங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்து உங்களை மகிழ்விப்பார். விசுவாசிக்கிறீங்களா? நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த அன்பு சகோதரன், இந்த சகோதரி, இவங்களோட இணைந்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. யாரோ ஒருவருக்காக அவங்க துக்கத்தோடு வேதனையோடு ஜெபிக்கிறாங்க. வியாதி படுக்கையில, மரண படுக்கையில் இருக்கிறவங்க, ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்க, வறுமையில, கஷ்டத்துல, நெருக்கத்துல இருக்கிறவங்க, ஆண்டவர் இப்படி யாரோ ஒருவருக்காக இந்த பிள்ளைகள் பாரம் கொள்றாங்கப்பா. அவங்க ஆசீர்வதிக்கப்படணும், சுகம் பெறணும், நன்மை நடக்கணும்னு சொல்லி இவங்களோட இணைந்து நானும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். நசரேயனாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். அவர்களுக்கு நல்ல சரீர சுகபலனை அருளி செய்யும். தடைகள் விலகி காரியங்கள் வாய்க்கட்டும். இன்றைக்கு ஒரு அற்புதமான சுகம் அவருடைய சரீரத்தில் உண்டாகி அந்த கொடிய நோய்கள் மறைந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். வழிகளை திறக்கிறீங்க, ஆசீர்வதிக்கிறீங்க, நன்றி அப்பா. வருமானத்தை பெருக பண்ணுங்க ஆண்டவரை, குறைவுகளை நிறைவாக்குங்க, வழிகளை திறந்து கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். அவள் வேண்டிக் கொள்ளுகிற காரியத்தில் அற்புதம் நடக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.